மகாநதி சீரியல்ல இப்போ காவேரி கேரக்டர்ல சிறகடிக்க ஆசை சீரியலோட ஹீரோயினான நடிகை கோமதி பிரியா அவர்கள் நடிக்க போறதா ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தின சில உண்மையான விஷயங்களை முதன்முறையா இப்ப நடிகை கோமதி பிரியா அவர்களே ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல்கள்ல டாப்ல போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி சீரியல். குறிப்பா இந்த சீரியல்ல காதல், குடும்ப பாசம், போட்டி, பொறாமை அப்படின்னு ரொம்பவே விறுவிறுப்பா கதை இருக்கனாலேயே டிஆர்பில எப்போதுமே நல்ல ரேட்டிங்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா விஜய் காவேரி ஜோடிக்காகவே பல ரசிகர்கள் இந்த சீரியலை விரும்பி பார்த்துட்டு வராங்க. இப்படி இருக்கும் போது சடனா இப்போ காவேரி கேரக்டர்ல இனிமே நடிகை கோமதி பிரியா அவர்கள் தான் நடிக்க போற மாதிரி சில செய்திகள் பரவிட்டு வருது. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே சோகமா இது உண்மையா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நடிகை கோமதி பிரியா அவர்களே இத பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மகாநதி சீரியல் தமிழ்ல மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே வெற்றிகரமா போகுது. அதுலயும் குறிப்பா காவேரி கேரக்டர்ல ரசிகர்கள் எக்கச்சக்கமான ஆதரவை கொடுத்திருக்காங்க. அதை பார்க்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதே மாதிரி நான் இப்போ நடிச்சிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல்ல எனக்கு நீங்க கொடுக்கிற லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது அளவு கடந்தது. இதை இன்னும் அதிகமாக்குற வகையில எனக்கு மகாநதி சீரியலோட மலையாள ரீமேக் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் நான் தான் அதுல காவேரி கேரக்டர்ல நடிக்க போறேன். எனக்கு காவேரி கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுல நான் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்கும்னு கனவுல கூட நினைச்சதில்ல. மேலும் இதை சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு தமிழ்ல காவேரி கேரக்டர்ல நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா அது உண்மை இல்ல. தமிழ்ல நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் தான் தொடர்ந்து காவேரியா நடிப்பாங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கோமதி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.